முறைச்சா அடிப்பேன் அப்படின்னா அது வந்து ஒரு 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 சர்வாதிகாரத்தினுடைய தன்மை இல்லையா? ஒரு தலைவர்ன்றவருக்கு ஒரு பண்பு இருக்கணும். கார்ல இருந்து இறங்கி அவங்க அவங்களுடைய கட்சிக்காரர்கள் தாக்கும் பொழுது அவரை என்ன பண்ணணும், வெளியில வந்து என்ன பண்ணணும், அவங்களெல்லாம் தடுத்து எப்பப்பா சாரிப்பா நீங்க பாத்து போங்கன்னு சொல்லி இருந்தாருன்னா அவர் நல்ல ஒரு தலைவர்ன்றது இந்த இடத்துல நிரூபணமாயிருக்கும். ஆனா இப்படி ஒரு அவர் வந்து தொடர்ந்து இந்த வன்முறையை தூண்டுறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடித்தளமே இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் தான். முறைச்சா அடிப்பேன் அப்படின்னா அது வந்து ஒரு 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 சர்வாதிகாரத்தினுடைய தன்மை இல்லையா? ஒரு தலைவர்ன்றவருக்கு ஒரு பண்பு இருக்கணும். அந்த பண்புல அவர் என்ன பண்ணிருக்கோம், இங்க பேச முடியலன்னா கூட பரவாயில்ல, ஒரு தனியா வந்து மன்னிப்பு கேட்டு இல்லைங்க தவறுதெல்லாம் நடந்துருச்சு, அந்த அந்த தம்பிக்கு வந்து நான் மனமார்ந்த நான் வந்து மன்னிப்பு சிறப்பாக நான் கேட்டுக்கிறேன், நான் அது ரொம்ப வருந்துகிறேன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தா கூட அவர் மேல இருந்த ஒரு நல்ல ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஆனா முறைச்சா அடிப்பேன் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு ஆணவம்னு தெரியல. அதனால அடிப்பட்டவருக்கு உண்டான நீதியும் அவருக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்ன்றதை இந்த நேரத்துல ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் சார்பாகவும் கேட்டுக்கிட்டேன். ஆஹ் அதுதான் இத வந்து வெளியில கொண்டு வர மீடியாவுங்க கூட நீங்க மிரட்டுறீங்க. இது ஒரு கண்டிப்பா இது வந்து ஒரு மக்கள் பிரதிநிதின்றதுல ஒரு எல்லா வெளிச்சத்துக்கும் ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வர உண்மையை கொண்டு வரவங்க மீடியா தான். அவங்க வாயையே பொத்துனா அப்ப உண்மை எங்க வரும்? யாரதான் நீங்க வந்து உண்மையை பேச வைப்பீங்க? யார்தான் உண்மையை பேசுறது இங்க? எந்த கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம்ன்றீங்க. உண்மையை உண்மையா சொல்றதுக்கு கூட இங்க சுதந்திரம் கிடையாது. அதனால இது வந்து சர்வாதிகாரம் நடக்காம மக்கள் ஆட்சி நடக்கணும்னு இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிட்டேன்.